நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் உங்களுடைய Astrologer Shyam பேசுகிறேன், ஆத்மசுத்தி அஸ்ட்ராலஜிலேருந்து. இன்றைக்கி நான் பேசக்கூடிய முக்கியமான தலைப்பு அப்படிங்கிறது 2026 தமிழ்நாடு ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ்க்கான ஒரு பிளாட்ஃபார்ம் அண்ட் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தேன்னா நம்மளுடைய தமிழ்நாடு ஸ்டேட்டில் இந்த எலெக்ஷன் மத்தியில் ஏற்படக்கூடிய அலையன்சஸ் இதெல்லாம் வந்து எந்த விதமான ஒரு முடிவுக்கும் வராமல் ஒரு அப்படியே இழுத்துட்டே இருக்கிற மாதிரியும் நிறையா அதை சுற்றி நிறையா ட்ராமா நடக்கிறது நீங்கள் எல்லாருமே பார்த்துருந்துருப்பேன். ஆன் ஒன் ஃப்ரண்ட் வந்து டிஎம்கே, இன்னொரு பக்கம் ADMK with hostile leaders and unstable leadership in the AIADMK. And இதை தவிர இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற வந்து விஜய் வந்து on the other end and Seeman, BJP, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ட்ராமா பார்த்தீங்கன்னா பிஎம்கேல வந்து பிட்வீன் ராமதாஸ் அண்ட் அன்புமணி ராமதாஸ் நடக்கக்கூடிய அந்த ஒரு ட்ராமாட்டிக் டர்ன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக பேசுறதும் மக்கள் மத்தியில் அதை பற்றி ரொம்ப பரபரப்பாக பேசுறதும் வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்து நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக அஸ்ட்ராலாஜிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா இன்ஃபேக்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு ஹாரோஸ்கோப்பை நம்ம வந்து பார்த்தோம்னா தசாம்சத்தில் வந்து அவருக்கு சனி வந்து ஆக்சுவலாக மகரத்துலையும் அதுலேருந்து 10th Lord Venus, அதாவது சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்லேயும் இருக்குது. சனிலேருந்து 10th Lord வந்து 8th ஹவுஸில் இருக்கிறதும், அதே மாதிரி குரு ராகு காம்பினேஷன்ஸ், மல்டிபிள் பிளானட்ஸ் ராகு கேதுவோட சனியோட சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கிறவா வந்து அரசியலில் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நிலைமைக்கு உச்சஸ்தானத்துக்குலாம் வர முடியாது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப நிதர்சனமான ஒரு உண்மை. அண்ட் அப்படி பார்க்குறச்ச இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தேன்னா ரெண்டு முக்கியமான ஒரு டெஃபினேஷன்ஸ் தான் இந்த எலெக்ஷனுக்கு. ஒன்று, எல்லாருக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து விடக்கூடாது, வரவிடக்கூடாது, அவர் வந்து இமர்ஜ் அவுட் ஆகக்கூடாது ஒரு லீடரா அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்கா. யார் வரணுங்கிறதுல யாருமே வந்து தீர்மானம் பண்ணலை, யார் வரக்கூடாதுங்கிறதுல காமனாக எல்லாரும் எடுத்து வச்சுட்டு இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரக்கூடாது. அதில் யார் யார் அதில் முக்கியமாக வந்து அந்த கேம்ல இருக்காங்கன்னா திரு சசிகலா அவர்கள், திரு டிடிவி தினகரன் அவர்கள், OPS அவர்கள். அதே மாதிரி இப்போ இவாள்லாம் அலையன்ஸோட சேர்ந்து விஜயோட ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ that எடப்பாடி பழனிசாமியினுடைய பொசிஷனை டோட்டலாக ஷேட்டர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்லையும் ஒரு கேம் நடக்கிறது. இன்னொரு ஆங்கிளில் நடக்கக்கூடிய கேம் என்னன்னா பிஜேபிக்கும் டிவிகேக்கும், which is விஜயோட கட்சிக்கும் வந்து ஸ்டாலினை வரவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்லையும் வந்து இன்னொரு ஒரு டெஃபினேஷனில் வந்து இந்த எலெக்ஷன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான். ஒன்று எடப்பாடி பழனிசாமியை வரவிடக்கூடாது, இன்னொன்று ஸ்டாலினை வரவிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஆங்கிளில் தான் வந்து இந்த ரெண்டு பிளாட்ஃபார்மில் தான் இந்த கேமே நகர்ற போகிறது. யார் யார் கூட அலையன்ஸ் வரா, என்ன பண்ணுறா போறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ இந்த குரு அதிசாரத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அது இமீடியட்டாக டிசைட் ஆகாது. குரு திரும்பவும் வந்து மிதுனத்துக்கு மூவ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ஓரளவுக்கு கான்கிரீட்டான ஒரு அலையன்ஸில் வந்து எல்லா பார்ட்டியும் வந்து ஃபார்ம் பண்ணுவா. பட் எந்த பார்ட்டிக்குமே வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டி கிடைக்காம தான் இந்த 2026 state Tamil Nadu state assembly elections இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெடிக்ஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல வந்து கேம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஒருவேளை ரொம்ப ஹோஸ்டைலாக போச்சு அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவர் இப்போ எல்லாருமே கார்னர் பண்ணுறா, வேற வழி இல்லை, பட் நம்ம எப்படியோ சஸ்டைன் பண்ணி தான் ஆகணும் பவரை அப்படின்னா அவர் வந்து டிஎம்கேவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுக்கும் வந்து நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. That's the end game அது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா காம்போலையும் வந்து இந்த எலெக்ஷன்ஸ் ஆனது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிறது. அதே மாதிரி கண்டிப்பாக இது வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டி இல்லாமல் கோயலிஷன் கவர்மெண்ட்டாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து யாருக்குமே வந்து கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட அப்சல்யூட் ஸ்டன்னிங் விக்ட்ரிலாம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இவா 80 சீட்டு, 90 சீட்டு, அப்புறம் இன்னொருத்தர் ஒரு 20 சீட்டு, 30 சீட்டு, அப்புறம் மிச்சம் மீதிக்கு இன்னொரு ஒரு 5 சீட்டு, 10 சீட்டுன்னு இந்த மாதிரி நெகோசியேஷன்ஸ் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனாக தான் தமிழ்நாடு ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன்ஸ் 2026 இருக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து நான் இந்த வீடியோவில் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே வந்து வெறும் அஸ்ட்ராலாஜிக்கல் காம்பினேஷன்ஸை பார்க்காம மேலோட்டமாக வெறும் எஃபர்ட்டு, இவா இப்படி வந்துருவா, அவா அப்படி வந்துருவாங்கிற அந்த ஒரு ஸ்பெகுலேஷன்ல தான் இருந்துட்டு இருக்கே தவிர இவாளால நிஜமாவே வர முடியுமா முடியாதாங்கிறது அவளுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஹாரோஸ்கோப்புங்கிறது வந்து it is not meant to rule or gain the top most position that he aims for. So அதனால அதை நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அரசியல், பிஸ்னஸ், ஸ்போர்ட்ஸ் அப்படின்ட்டு எல்லா மண்டேன் ப்ரெடிக்ஷன்ஸை பற்றியும் பேசுவோம். அஸ்ட்ராலாஜிக்கல் பிரின்சிபல்ஸை பற்றியும் நாங்கள் நிறையா பேசுவோம். அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Thank you really so much. நமஸ்காரம்.